நைட்டெல்லாம் ஃபுல்லாக கிளியராக இருக்குது டவர். இது இங்கேயும் டவர் ஃபுல்லாக இருக்குது. ஒரு வேளை விட்டு விட்டு வருதா என்னன்னு தெரியல டவரு. என் செல்லை ஃபுல்லாக காட்டுது டவரு. பசீர் ப்ரோ நத்திங் வீடியோவா? ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஸ்பேனர் கொடுங்க, நான் ஒரே நாளாக சரி பண்ணிடுறேன். மேலே ஏறி உக்காந்தா, டவர் மேலே ஏறி உக்காந்தா, டவர் மேலே ஏறி உக்காந்து சரி பண்ணிடுறீங்களா? Okay okay. Dharmalingam hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தர்மலிங்கம். ஆ சிரிங்களா? சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். காமெடி பண்ணீங்கன்னா சிரிப்பேன், சும்மா சிரிச்சுட்டே இருக்க முடியுமா? க்யூட்டாக இருக்குமா? அப்படியா? நன்றி நன்றி. காமெடியா தர்மலிங்கம்? காமெடியான்னு கேட்குறேன். வீரமணிக்கு என்ன ஒரு சிரிப்பு, உங்கள் சிரிப்பு க்யூட்டாக இருக்கும். Thank you. வீரமணிக்கு என்ன சிரிப்புன்னு நான் கேட்குறேன். கோபம் வந்துடும் எனக்கு வீரமணியே, மன்னிச்சிடுங்க. ஐயோ என்ன சிரிப்பு, என்ன தர்மலிங்கம் என்னன்னு கேட்குறேன், என்ன என்னன்னு கேட்குறேன். நீங்கள் தான் ரொம்ப அழகாக இருப்பீங்களே, உங்கள் டிபியில் உங்கள் ஃபோட்டோ வச்சுட்டு வர வேண்டியதானே? ஏன் டிபியில் ஃபோட்டோ வைக்காமல் இருக்கீங்க? சிரிக்க சொன்னதுக்கா? ஓகே, சாரி சாரி கேட்டேன்ப்பா. இல்லை, நீங்கள் உங்கள் டிபியில் உங்கள் ஃபோட்டோ வைங்க. என்னையே சொல்கிறீங்க, சுமாராக தான் இருக்கேன்.
க்யூட்டாக சிரிங்களா? Okay okay okay. என்ன சுப்பு? வாங்க சுப்பு. சாப்பிட்டீங்களா சுப்பு? மேடம் இவ்வளோ ஒரு வித்தியாசம் தெரியுது, என்ன ஒரு வித்தியாசம் தெரியுது? ஆமாம், அப்பப்போ சிரிக்கணும். அப்பப்போ நீங்கள் காமெடியாக பண்ணுவீங்களா, நான் சிரிப்பேனா? ஓகேவா? அப்பப்போ காமெடியாக பண்ணிகிட்டு இருப்பீங்களா, நான் சிரிச்சுட்டே இருப்பேனா? சரிங்களா? வாங்க வாங்க சுப்பு, சாப்பிட்டீங்களா? அஞ்சு நொடி நாத்து. அப்படியா? நன்றி நன்றி சுப்பு, நன்றி. வாங்க அமெரிக்கா தம்பி. வணக்கம் அக்கா, தஞ்சையிலிருந்து. சாப்பிட்டியா அக்கா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். போயிட்டு வந்துட்டியா கண்ணா? எங்கேயோ நாமக்கல் கொல்லிமலை போகணும்னு சொன்னீங்க, போயிட்டு வந்துட்டியா? காமெடி பண்ணலாம், திடீர்னு நீங்கள் கோபப்படுவீங்க, அதனால் கம்முன்னு இருந்தது. இல்லை இல்லை, காமெடி பண்ணி தான் பாருங்களேன், பண்ணி தான் பாருங்களேன். நீங்கள் ஏன் கோவப்படுற மாதிரி காமெடி பண்ணுறீங்க? ஒரு நல்ல காமெடியாக பண்ணுங்கள். ஏன் கோவப்படுற மாதிரி காமெடி பண்ணுறீங்க? வச்சுக்கோங்க, உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நீங்களே வச்சுங்க. இன்றைக்கு தான் நான் சொன்னது சரியாக செஞ்சுருக்கீங்க. அப்படியா? ஓகே ஓகே சுப்பு. இன்னும் கொல்லும் கொல்லிமலையில் தான் அக்கா இருக்கேன். ஓகே ஓகே, ஜாலி தான், ஜாலி ஜாலி தான்.